Hi friends, welcome back our channel Venus Kalaikoodam. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அழகான ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் வந்து கேரள மாநிலத்தில் கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு வாகமன். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணக்கூடிய அருமையான ஒரு இடம் வந்து வாகமன். ஃப்ரெண்ட்ஸ், வாகமன் போகும்போதே ஒவ்வொரு பிளேஸாக பார்த்துட்டு போகலாம். இது வழிவிடு முருகன் கோவில். அதுக்கடுத்து வந்து தென் மாவட்ட மக்களுக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் கர்னல் ஜான் பென்னிக்கு கட்டிய முல்லை பெரியாறு அணையிலிருந்து வரும் பைப் லைன் இது. இந்த தண்ணீர் தான் இது வழியாகத்தான் நம்மளுக்கு தென் மாவட்ட மக்களுக்கு முழு நீர் ஆதாரமாக விளங்குகிறது. இடுக்கி, கோட்டயம் இந்த இரண்டு மாவட்டங்களுடைய எல்லைகள்ல அமைஞ்சிருக்கு வாகமன். இங்கு கேரள அரசின் கால்நடையியல் பல்கலைக்கழகத்தினுடைய கிளை அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இந்த வாகமன் இருக்கு. தேனி மாவட்டம் கம்பம் லோயர்கேம்ப் தாண்டி குமுளியிலிருந்து 45 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு வாகமன். வாகமன் போகிற வழியிலேயேவும் ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற பழமை வாய்ந்த ஒரு சர்ச்சு தேவாலயம் என்ன அப்படின்னா பட்டுமலை தேவாலயம். ஃப்ரெண்ட்ஸ், வாகமன் போகும்போதே கண்டிப்பாக இந்த பட்டுமலை சர்ச்சை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த சர்ச்சு வந்து கம்ப்ளீட்டாக கிரானைட் கற்களாக வந்து கட்டப்பட்டிருக்கும். அதுவும் சுற்றி இந்த சர்ச்சை சுற்றி ஃபுல்லாக டீ எஸ்டேட் இருக்குது. பட்டு பூசப்பட்ட மலை என்பதனால வந்து இதுக்கு பட்டுமலை என்று பேர் வந்திருக்கு. பீர்மேட்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தேவாலயம் வந்து கோதிக் பாணியில் ஒரு முழுமையான குவி மாடத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கனால இந்தியாவில் உள்ள தேவாலயத்திலேயே மிகப்பெரிய தேவாலயம். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் வந்து அவர்களால் புனித யாத்திரை மையமாக இந்த சர்ச்சை வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக போய் இந்த சர்ச்சை வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு மிக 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 முக்கியமான ஒரு இடம் வந்து. ஆஹா, ஒரு அருமையான நம்ம ஊருக்கு வந்துட்டோம் வாகமன். வாகமனில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்க்கலாம். வாகமனில் வந்து இந்த ஃப்ளவர் கார்டன் போகலாம். ஃப்ளவர் கார்டனில் பாருங்கள், நம்மளுக்கு போகிறதுக்கு முன்னாடியேவும் எவ்வளோ ஒரு மக்கள் வந்துட்டாங்க, டூரிஸ்ட்டு வந்துட்டாங்க பாருங்கள். இந்த ஃப்ளவர் கார்டனை என்னென்ன ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் வந்து இந்த வாகமன் பார்க்கணும் அப்படின்னா நைட்டு ஸ்டே பண்ணி பார்க்குற மாதிரி பாருங்கள். அப்போ தான் இதனோட ரம்மியமாக அதோட மிஸ்ட்டு, அந்த அட்மாஸ்பியரு, அந்த கிளைமேட்டை வந்து நல்லா என்ஜாய் பண்ண முடியும். இந்த ஃப்ளவர் கார்டனை பொறுத்தளவு லைட் போட்ட பிறகு ஈவினிங் ஆஃப்டர் 6 o'clockலாம் இருந்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ரம்மியமாக இருக்கும். ஒரு ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இது ஃப்ளவர் கார்டன் என்ட்ரன்ஸ்குள்ளே அப்படியே உள்ள ஒவ்வொரு இடமா சுற்றி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். I love Vagamon மேலே இருக்குது பாருங்கள். அது அதுக்கப்புறம் அட்வென்ச்சர் பார்க். அட்வென்ச்சர் பார்க்கெல்லாம் கண்டிப்பாக போகணும். மேக்ஸ் வாகமனில் வந்து அட்வென்ச்சர் பார்க்னாலே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான இடம். பாருங்கள், இதுதான் கண்ணாடி இது பாலம். இந்த கண்ணாடி பாலம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜிப்லைனில் வந்து பாருங்கள் சைக்கிள் ஓட்டுறாங்க. ஆண்களுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்றத மாதிரி ரெண்டு பேருமே ஆண்களும் சைக்கிள் ஓட்டுறாங்க, பெண்களும் சைக்கிள் ஓட்டுறாங்க.
இந்த அட்வென்ச்சர் பார்க்கில் ஒவ்வொரு அட்வென்ச்சருக்கும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த ஃபீஸ் பே பண்ணிட்டு போய் பாருங்கள். ஒவ்வொரு பிளேஸாகவும் அந்த அந்த கண்ணாடி பழமெல்லாமேவும் இங்கே இருக்கிற எல்லா லொக்கேஷன்ஸ் வந்து ஒரு காண கிடைக்காத ஒரு மிகப்பெரிய அதிசயமாக இருக்குது. அந்த கண்ணாடி பாலம் சரி, இந்த ஸ்விங் பண்ணுறாங்கள பாருங்கள், எவ்வளோ தூரம் ஹைட்டுக்கு போய் அந்த ஒயர் கட்டாகவும் பாருங்கள் எப்படி ஸ்விங் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ஜிப் லைனில் பாருங்கள் சைக்கிளிங் ஓட்டுறாங்க. ஒவ்வொரு பிளேஸும் அவ்வளோ ஒரு அருமையாக. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வாகமன் வாங்க, வந்து சுற்றி பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அட்வென்ச்சர் பார்க் பார்த்துட்டோம். அடுத்து எங்கே போகலாம்? வாங்க எல்லாரும் நம்ம போட்டிங் சுற்றி பார்க்கலாம். போட்டிங் போகலாம். போட்டு வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் போட்ஸு இருக்குது. அந்த போட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஒவ்வொரு பிளேஸாக ஸ்லோவாக போகலாம். அந்த மலைச்சாரல் ஒரு இயற்கை சூழல் நம்ம அனுபவிச்சுக்கிட்டேவும் போட்டிங் சுற்றி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு லொக்கேஷன்ஸ் இருக்குது பாருங்கள். சுற்றி டீ எஸ்டேட்டு, அதில் நல்ல ஒரு சாரல், அருமையான ஒரு சாரல். இந்த சாரலை என்ஜாய் பண்ணிவிட்டு போட்டிங் போயிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் மலைச்சாரல் அனுபவிச்சுக்கிட்டேவும் போட்டிங் போயிட்டு வந்துட்டோம். மார்னிங் ஃபுல்லாக அட்வென்ச்சர் பார்க்கு, கார்டன், இது போக போட்டிங் எல்லாம் போயிட்டு வந்த பிறகு இப்போ எங்கே போகலாம்? மேடோஸ். இந்த மேடோஸ் வந்து இந்த மண் மேடு, மண் குவியல் போட்டிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு இடம். அதுக்கு முன்னாடி ஒரு லஞ்சு, அழகான ஒரு லஞ்சு நம்ம முடிச்சுட்டு இந்த மேடோஸ் போவோம். அங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ ஒரு இந்த ஜிப் லைனில் பாருங்கள் எப்படி போகிறாங்கன்ட்டு. அது கீழே வந்து போட்டிங் வேறு இருக்குது, இங்கேயும் போட்டிங் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொஞ்சம் விளையாட விட்டுக்கிட்டு நிறைய ஆக்டிவிட்டீஸ். இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, college students, family members, friends circle, relatives எல்லாம் வந்திருக்காங்க. பாருங்கள் எப்படி ஒரு சூழலை என்ஜாய் பண்ணுறாங்க. இதே மாதிரி உங்களுக்கு அதுக்குண்டான சேஃப்டியாக உங்களுக்கு கிட்டு கொடுத்துட்றாங்க. சேஃப்டி கிட்டு கொடுத்து அந்த ஜிப் லைனில் போகிறாங்க. நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே வந்து ஸ்கை சைக்கிளிங் இருக்குது. ஸ்கை சைக்கிளிங் உண்டான சேஃப்டி கிட்டு கொடுத்து ஸ்கை சைக்கிளிங் போகலாம். இப்போ ஜிப்லைன் இந்த போகிறாங்க பார்த்தீங்களா? ஜிப்லைன் எவ்வளோ ஒரு அழகாக போகிறாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா பருந்து பாறை, கிரம்பி அல்லது பருந்து பாறை, இந்திய மாநிலமான கேரளத்தில் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள சிற்றூர். இங்கிருந்து பார்த்தோம்னா சபரிமலை மகர ஜோதி தெரியும். பீருமேட்டிலிருந்து 6 கிலோமீட்டரு, தேக்கடியிலிருந்து 25 கிலோமீட்டர் இருக்கு. மேலும் இந்த இடத்துல வந்து செங்குத்தான மலைகள், சில ஆழமான சரிவுகள் இருக்கு. சுற்றுலா பயணிகள் வந்து மிக கவனமாக இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கலாம். ஆனால் ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய இடம். What is Vagamon famous for? Vagamon is a big beautiful picnic spot famous for trekking is situated near Peermade in Idukki district. The grassy hills, velvet lawns and overall mysticism of the place is something unique. Visitors can avail many activities including trekking, paragliding, mountaineering and rock climbing.